நபிகள் நாயகம் ஹஸ்ரத் முகமது சல் அவர்கள் பூமியில் இறங்கிய புனித நாளான மிலாதுனின் மனமார்ந்த மற்றும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈத் மிதுலா. அல்லாவை தவிர வேறு யாருக்கும் தெரியாத ஐந்து விஷயங்கள் உள்ளன. தான் ஜோசியக்காரர்களாக இருந்தாலும் நியாய நியாயமாக தீர்ப்பு கூற முடியாது என்கிறார். எந்த கோர்ட்டாலும் நீ நீதி சரியாக கூற முடியாது அல்லாவை தவிர என்கிறார். அடுத்து மழை எப்போது பெய்யும், எங்கே பெய்யும் என்றும் யாருக்கும் தெரியாது அல்லாவை தவிர. அடுத்து தாயின் வயிற்றில் என்ன இருக்கிறது, குழந்தையா, அது எந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று அல்லாஹ் தவிர வேறு யாருக்கும் ஸ்கேனில் கூட தெரியாது அப்படின்னு சொல்கிறார். அதாவது வளர்ந்த பிறகு தெரியும், அதுக்கு முன்னாக இருக்கும் கருவில். அடுத்து நாளை என்ன நடக்கும் என்று அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. அதேபோல் மனிதன் எங்கே சென்று இறப்பான், எந்த வயதில் இறப்பான், எப்படி இறப்பான் என்றும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அனைவருக்கும் அழகான வார்த்தை அல்லாஹ், மிக அழகான பாடல் அசான். சிறந்த உடற்பயிற்சி நவாஸ், சிறந்த உடற்பயிற்சி நமாஸ். உலகின் சரியான புத்தகம் குர்ஆன். நீங்கள் ஒரு மு முசல்மானாக இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஜஷான் இ ஈத் மிலாது நபி முபாரக்.